சாமுண்டீஸ்வரி கற்றாத்தாளியும் சொல்ல போகும் நேரம். அடுத்தடுத்த பரபரப்பான கதைக்களம் வாருங்கள், முழுமையாக பார்க்க. ஒரு பக்கம் பார்த்தால்
அருண், ஆனந்த் ஆகியோரால் கடத்தப்பட்ட நவீனும் மண்டபத்திற்கு வந்து விடுகிறான் ஒரு வழியாக. இதனால் மாயா, சந்திரகலா ஆகியோரும் அதிர்ச்சி அடைகின்றனர். கார்த்திக் நவீனை வைத்து ரேவதியின் கல்யாணத்தை நடத்தி விடலாம் என்று முடிவெடுக்கிறான் ஒரு பக்கம். ஆனால் நவீன் துர்காவை தான் காதலிக்கிறேன், ரேவதி என நினைத்ததாகவும் அவளை தான் தனக்கு பிடித்திருப்பதாகவும் சொல்ல கார்த்திக் சாக்காகிறான் ஒரு பக்கம். இதனால் நவீன் ரேவதி திருமணம் செய்து கொள்ள முடியாத நிலை உருவாகிறது. இதற்கெல்லாம் ஒரு காரணம் யார் என்று பார்த்தால் ரேவதியின் அப்பாவும் ரேவதியின் அக்கா வீட்டுக்காரும் என்றுதான் எல்லா உண்மையும் நவீன் போட்டு உடைத்து விடுகிறான் கார்த்திக்கிடம். நான் வந்து முதல் முதலில் வந்தப்ப ரேவதி இவங்க தான் சொல்லி எனக்கு துர்காவை காட்டினதே இவங்க ரெண்டு பேரும் தான். இதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் முத முத வந்து ரேவதி நினச்சி துர்காவை பார்த்துட்டேன். துர்காவை தவிர என்னால் மற்றவங்கள யாரையுமே நினச்சி கூட பார்க்க முடியாது. நானும் துர்காவும் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி கார்த்திகிட்ட வந்து நவீன் சொல்கிறார். இதை கேட்ட கார்த்தி வந்து இதெல்லாம் உங்களோட வேலை தான் சொல்லி ரொம்ப கோவமாக போய் திட்டுறாரு. அதுக்கு வந்து ரேவதியோட அப்பா என்ன சொல்கிறார், நீ தான் எனக்கு வந்து மாப்பிள்ளையாக வரணும்னு சொல்லி தான் நான் வந்து இப்படிலாம் பண்ணேன். ஆனால் வந்து இதில் வந்து எனக்கு விருப்பம் கிடையாது, நீ மட்டும்தான் என்னோட மாப்பிள்ளைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரேவதியோட அக்கா வீட்டுக்காரும் கண்டிப்பாக வந்து நீ தான் வந்து ரேவதிக்கு வந்து தாலி கட்டணும், கண்டிப்பாக ரேவதி கழுத்தில் வந்து வேறு யாரும் தாலி கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்படி தான் ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரியை வந்து உண்மையை சொல்ல போகிறாரு கார்த்திக். ஆனால் வந்து சாமுண்டீஸ்வரி உண்மையை சொல்லும்போது வந்து பக்கத்தில் மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இப்போ கார்த்தி வந்து உங்கள் அம்மா ரூமுக்குள்ளே போகிறார், டிரைவர் பையன் போகிறான். ஆனால் அந்த டிரைவர் பையன் பாரு என்னையும் வந்து மகேஷையும் தப்பு தப்பாக தான் சொல்ல போகிறான், அதுலேயும் வந்து இப்படி ஊர்க்காரங்களாம் சொல்கிறாங்கன்னு சொல்லி தான் சொல்ல போகிறான் பாருன்னு சொல்லி ரேவதி கிட்ட ஏற்கனவே ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரேவதி வந்து சரி நீங்கள் இருங்க, நான் போய் கேட்டுட்டு வரேன், அம்மாவும் கார்த்தியும் என்ன பேசுறாங்கன்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வெளியே நின்று கார்த்தியும் சாமுண்டீஸ்வரியும் பேசும்போது கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திக் என்ன சொல்கிறாருன்னா, மேடம் கண்டிப்பாக மகேஷும் மாயாவோட உண்மை வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிச்சு, இது வந்து உங்களுக்கும் தெரியும்னா அப்புறம் ஏன் அமைதியாக இருக்கீங்க? அவங்க ரெண்டு பேருமே தப்பானவங்க. மகேஷ்னால வந்து மாயா வந்து எத்தனை முறை வந்து அபார்ஷன் பண்ணியிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும்ல, ஏன் வந்து இந்த கல்யாணத்தை இன்னும் நிறுத்தாமல் இருக்கீங்கன்னு சொல்லும்போது அதுக்கு வந்து சாமுண்டீஸ்வரி என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க தான். ஆனால் ஊரில் இருக்கவங்க எல்லா பேரும் ஒரு வீட்டில் அண்ணியும் கொழுந்தனும் இருந்தால் கண்டிப்பாக அப்படி தான் பேசுவாங்க, காது மூக்கு வச்சு பேச தான் செய்வாங்க. இது எனக்கு வந்த மாதிரி தான் உனக்கும் வந்து யாரோ சொல்லியிருக்காங்க, இதை பற்றிலாம் நீ கவலைப்படாத, கண்டிப்பாக வந்து ரேவதியோட வாழ்க்கை நல்லாயிருக்கும், இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே தீருன்னு சொல்லி கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கார்த்தி வந்து
ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனால் என்ன செய்யறதுனே தெரியாமல் வந்து கார்த்தி வந்து பேசாமல் போயிடுறாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரியின் திட்டம் என்னென்னா, கண்டிப்பாக எப்படியாக இருந்தாலும் கார்த்தி தான் மாப்பிள்ளையாக போகிறான், அதுக்கப்புறம் எதுக்கு இந்த மகேஷ் மாயாவை பற்றி யோசிக்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.